இறைவா, அனைத்தும் நீ. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. அடியவர்களே, உலகம் அறியாது உங்களின் துக்கம் குறித்த ரகசியம் ஒன்றை உரைத்து அருளினார்கள் கருணைக்கடல் அகத்திய மாமுனிவர். அப்பனே, ஒவ்வொரு நாளும் அப்பனே பின் செத்து செத்துதான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள் அப்பனே. சித்தன் அருள் 1640. அன்புடன் அகத்தியர், மதுரை அருள்வாக்கு 2. நீங்கள் அனைவரும் உறங்கிக் கொண்டுள்ளீர்கள் அல்லவா அப்பனே. அப்பொழுது இவான்மா அப்பனே இறைவனை நோக்கிச் சென்று யான் இவ்வளவு நல்லது செய்தேன், இவ்வளவு தீயது செய்தேன் என்றெல்லாம் அப்பனே அங்கு கை கட்டி பதில் கூறி வருமப்பா. இதனால்தான் அப்பனே புண்ணியங்கள் செய்யுங்கள் செய்யுங்கள் என்றெல்லாம் யாங்கள் தொடர்ந்து கூறுகின்றோம். இவ் ஆன்மா அங்கு செல்லும் பொழுது யான் புண்ணியம் செய்திருக்கின்றேன் என்று அப்பனே இறைவன் எழுதிக் கொள்வானப்பா. அவ்வளவுதான் என்பேன் அப்பனே. புரிகின்றதா? இவை எல்லாம் யாருக்கும் தெரியாதப்பா. இறைவனை வணங்கினால் அனைத்தும் கிடைத்துவிடுமாம் அப்பனே. அனுதினமும் இவான்மா இறைவனை பார்த்துக் கொண்டுதான் இருக்கின்றது என்பேன் அப்பனே. அப்பொழுது ஏன் திருத்தலங்களுக்கு செல்கின்றீர்கள் என்று கூறுங்கள் அப்பனே. ஒவ்வொரு நாளும் அப்பனே பின் செத்து செத்துதான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள் அப்பனே. எவை என்று அறிய அறிய அப்பனே, எவை என்று புரிய புரிய அப்பனே, எதை என்று அறிய அறிய நீங்கள் உறங்கும் பொழுது அப்பனே உன் ஆன்மா எதை என்று அறிய அறிய மேல் லோகத்திற்கு சென்று விடுமப்பா. அங்கே வரிசையாக நின்று அப்பனே எதை என்று அறிய அறிய பிரம்மாவிடம் தீர்ப்புகள் எதை என்று கூட யான் என்ன செய்தேன், எதை என்று புரிய புரிய எந்தனுக்கு பின் முக்தியை கொடு கொடு என்றெல்லாம் அவ் ஆன்மா ஏங்கிக் கொண்டிருக்கும் அப்பனே. அவை இவை என்றெல்லாம் அப்பனே ஏற்கனவே உரைத்து விட்டேன் அப்பனே. பின் எதை என்று அறிய அறிய இவ்வாறு இருக்கும் பொழுது அப்பனே ஒவ்வொரு நாளும் அப்பனே செத்துக் கொண்டிருக்கின்றான் அப்பனே. ஆனால் பிரம்மாவிற்கும் அவ் ஆன்மாவிற்கும் சண்டை வரும் பொழுது பின் மூண்டும் எவை என்று அறிய அறிய காலையில் எழுந்திருக்கும் பொழுது அப்பனே பிரம்மா கொடுத்து விடுவானப்பா கட்டளைப்படி இவந்தனை முடித்து விடலாம் என்று அப்பனே முடித்து விடுவான் அப்பனே. பின் ஆன்மா மீண்டும் மேல் நோக்கி சென்று அப்பனே அலைந்து திரிந்து ஏன் எதற்கு என்றெல்லாம் அப்பனே எவை என்று அறிய அறிய பின் சாதாரணமாக பிரம்மாவிடம் எடுத்துக் கூறி கூறி அப்பனே பாசக்கயிற்றை பின் யமதர்மன் எவை என்று கூட வீசிக்கொண்டு எதை என்று அறிய அறிய அப்பனே சித்திரகுப்தனிடம் பின் கணக்கை அதிகமாக எதை என்று அறிய அறிய அப்பனே முடித்துவிடு என்றெல்லாம் அப்பனே எவை என்று கூட அப்பனே நீங்கள் செய்த தவறுகள் நீங்களே இறைவனிடத்தில் முறையிடுகின்றீர்கள் அப்பனே. மீண்டும் அப்பனே தவறு செய்துவிட்டு இறைவனிடத்தில் எப்படியப்பா? ஓம் ரீ லோபாமுத்ரா சமேத அகஸ்தியர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.